Hi குட்டீஸ், welcome to our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் டேர்மில் இருக்கக்கூடிய மேக்ஸ் ஒர்க் புக்கோட ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் லெசன் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, வடிவங்களை அறிவேன். பாருங்கள், கொடுக்கப்பட்டுள்ள பொருளை ஒத்த அடிப்படை வடி வடிவத்தை டிக் செய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஷேப் பார்க்கும்போது நமக்கு எப்படி இருக்குது? முக்கோணம் மாதிரி இருக்குது தானே? இப்போ இதோட ஆன்சர் வந்து இந்த இதுதான், சரிங்களா? முக்கோணம். இப்போ அதுதான் நம்ம டிக் செய்யணும். பாருங்கள், இதை பார்க்கும்போது நான்கு பக்கமும் சமமாக இருக்கா? எல்லா பக்கமும் சேமாக தானே இருக்குது, சரிங்களா? செஸ் போர்டு நம்ம விளையாடுவோம் தானே, அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கு உண்டான அதே ஷேப்பு எங்கே இருக்குங்க? இங்கே இருக்குது பாருங்கள், நாலு பக்கமும் சமமாக இருக்குது. அப்போ இதுதான் சரியான ஆன்சர். இங்கே பிளாக் போர்டு மாதிரி கொடுத்துருக்காங்களா? இப்போ ரெண்டு பக்கம் நீளமாகவும் ரெண்டு பக்கம் குறுகலாகவும் கொடுத்துருக்காங்களா? அப்போ இது வந்து செவ்வகம். அது அதே மாதிரி ஷேப் வந்து இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், சிடி பிளேயர் கொடுத்துருக்காங்க, ரவுண்டாக இருக்கா? இதே மாதிரி இங்கே எங்கே இருக்குது? இங்கே தான் இருக்குது. அப்போ இதுதான் சரியான ஆன்சர், சரிங்களா? அடுத்து பாருங்க, கோடுகளின் வகைக்கேற்ப கீழ்காணும் வண்ணங்களை கொண்டு வடிவொற்றி வரைந்து அவற்றை எண்ணி எழுதுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? பாருங்கப்பா, இங்கே கோடு கோடு கோடாக போட்டிருக்கோமா? இதில் படுக்கை கோடு அப்படின்னா என்னன்னா இந்த மாதிரி போடுறது தான். குத்து கோடுனா ஸ்ட்ரெயிட்டாக போடுறது, சாய்வு கோடுனா கொஞ்சம் சாய்வில் அப்படி போடுறது. இந்த படத்தில் படுக்கை கோடு போட்டிருக்கோமா? படுக்கை கோடை வந்து சிவப்பு வண்ணத்தில் வண்ணமிடணும், குத்து கோடை வந்து பச்சை வண்ணத்தில் வண்ணமிடணும், சாய்வு கோடை வந்து நீல வண்ணத்தில் வண்ணமிடணும். இப்போ படுக்கை கோடு எத்தனை இருக்குன்னு நம்ம எண்ணலாமா? பாருங்க, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. அப்போ மொத்தம் ஐந்து படுக்கை கோடுகள். அதே மாதிரி குத்துக்கோடு எத்தனை இருக்குன்னு பார்க்கலாமா? குத்துக்கோடுனா ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறது. பாருங்க, எங்கே இருக்குது குத்துக்கோடு? பச்சை வண்ணத்தில் இருக்கா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, சரிங்களா? அப்புறம் சாய்வு கோடு, சாய்வு கோடு நீல வண்ணத்தில் இருக்கா? எங்கே இருக்கு? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. இப்போ ஒன்பது சாய்வு கோடுகள் இருக்கு. அந்த மாதிரி கோடுகளை எண்ணி நம்ம இங்கே எண்ணிக்கையே எழுதணும், சரிங்களா? இப்போ இது வந்து ஃபர்ஸ்ட் லெசனுக்கு உண்டானது. அடுத்து செகண்ட் லெசன் பார்க்கலாமா? செகண்ட் லெசன்ல எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. இதுலேயும் எண்களை அறிவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? நானே உருவாக்குவேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உனக்கு பிடித்தமான படங்களை வரைந்து அவற்றின் எண்ணிக்கையை எழுதுக. இப்போ இங்கே வந்து உங்களுக்கு என்ன படம் பிடிக்கும், இந்த மாதிரி வீடு மாதிரி கூட வரையலாம், சரிங்களா? இந்த மாதிரி வீடு மாதிரி வரைஞ்சி உங்களுக்கு அதோட எண்ணிக்கை, கோடுகளோட எண்ணிக்கையை நீங்கள் எழுதணும், சரிங்களாப்பா? அந்த எண்ணிக்கையை எடுத்து இங்கே எழுதணும். படுக்கை கோடு எத்தனை இருக்குது, குத்துக்கோடு எத்தனை இருக்குது, அப்புறம் சாய்வு கோடு எத்தனை இருக்குன்னு எழுதணும், சரிங்களா? ஏதாவது ஒரு படம் வரைஞ்சி நீங்கள் எழுதுங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? விடுபட்ட எண்ணை எழுதி அதற்கு முந்தைய எண்ணிற்கு வண்ணம் தீட்டுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பாருங்க, இதில் அஞ்சு ஏழு இங்கே கொடுத்துருக்காங்க. அஞ்சுக்கு அடுத்து வரக்கூடிய எண்ணு வந்து ஆறு, அதுக்கு கலர் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி பதினாலு, இங்கே வந்து பதினாறு கொடுத்துருக்காங்க. பதினாலுக்கும் பதினாறுக்கும் இடையில வரக்கூடிய எண் பதினைந்து, சரிங்களா? அப்புறம் இங்கே வந்து பதினெட்டு கொடுத்துருக்காங்க, பத்தொம்போது, இருபது. பதினெட்டுக்கும் இருபதுக்கும் இடையில வரக்கூடிய எண் வந்து பத்தொம்போது. சரிங்களா? இப்போ அதுக்கு முந்தைய எண்ணுக்கு தான் வட்டமிடணும், ரவுண்ட் பண்ணணும். அதுக்கடுத்து இங்கே பதினொன்று பதிமூணுன்னு கொடுத்துருக்காங்க. இடையில இருக்கக்கூடியது பன்னிரெண்டு. சரிங்களா? இதுக்கு முன்னாடி எண் வந்து பதினொன்று. அப்புறம் எட்டு ஒன்பது இருக்குது, அதுக்கு அடுத்து வரக்கூடிய எண் பத்து. பதினேழு கொடுத்துருக்காங்க, இங்கே பத்தொம்போது கொடுத்துருக்காங்க, அதுக்கு அடுத்து வரக்கூடியது பதினெட்டு. அதுக்கு முந்தைய எண்ணுக்கு நம்ம வண்ணமிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், இடைப்பட்ட எண்ணை எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இங்கே ஏழு இருக்குது, சாரி ஆறு ஏழு எட்டு, ஆறுக்கும் எட்டுக்கும் இடையில ஏழு. அது மாதிரி ரெண்டுக்கும் நாலுக்கும் இடையில மூன்று, ஏழுக்கும் ஒன்பதுக்கும் இடையில வரக்கூடிய எண் எட்டு, ஒன்பதுக்கும் பதினொன்றுக்கும் இடையில வரக்கூடிய எண் பத்து, பதினஞ்சுக்கும் பதினேழுக்கும் இடையில வரக்கூடிய எண் பதினாறு, பதினெட்டுக்கும் இருபதுக்கும் இடையில் வரக்கூடிய எண் பத்தொம்போது. சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, வளரறி மதிப்பீடு கொடுத்துருக்காங்களா? பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. கொடுக்கப்பட்டுள்ள பொருளை ஒத்த அடிப்படை வடிவம் எது? இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, நம்ம ஆல்ரெடி பார்த்ததான். இதே மாதிரி ஷேப் உள்ள வடிவம் எங்கே இருக்குன்னா செவ்வகம். அதே மாதிரி இங்கே பாருங்க, இது மாதிரி இருக்கக்கூடியது முக்கோணம். அடுத்து பத்து பொருட்களை தொகுப்பாக்கி பத்துக்கள் மற்றும் ஒன்றுகளை எழுதுக. பாருங்க, இதில் பத்துக்கள் எத்தனை இருக்குது? ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று இருக்கா. பதிமூன்று பந்துகள் இருக்குது. இந்த பதிமூன்றில் பத்துக்கள் எத்தனை, ஒன்றுக்கள் எத்தனைனா பத்துக்கள் ஒன்று. இது வந்து பத்துக்கள் தானேப்பா, இதை வந்து பத்துக்கள்னு சொல்லுவோம், இது ஒன்றுக்கள்னு போட்டு சொல்லுவோம். ஒன்றுக்கள் வந்து மூன்று. சரிங்களா? ஒன்றுக்கள் எத்தனை இருக்குது? மூன்று. பத்துக்கள் வந்து ஒன்று இருக்குது. சரிங்களா? ஒரு பத்துக்கள் ப்ளஸ் ஒரு மூன்று ஒன்றுக்கள். அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள பொருட்களின் எண்ணிக்கையை எழுதி அதன் முந்தைய எண் மற்றும் அடுத்த எண்ணை எழுதுக. பாருங்க, மொத்தம் எத்தனை இருக்குது, இந்த பொருள் எத்தனை இருக்குன்னு பார்க்கலாமா? ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து இருக்குது. எண்ணிக்கை வந்து பத்து. இந்த பத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எண் ஒன்பது, அடுத்த எண் வந்து பதினொன்று. அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள படங்களின் எண்ணிக்கையை விட பெரிய எண்ணை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே எத்தனை இந்த மக்கு கொடுத்துருக்காங்கன்னு எண்ணிட்டு அந்த எண்ணிக்கையை காட்டிலையும் பெரிய எண் எதுவோ அதை தான் நம்ம டிக் பண்ணணும். பாருங்கள், எத்தனை கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெ பன்னிரெண்டு பதிமூன்று பதினான்கு பதினைந்து பதினாறு பதினேழு பதினெட்டு கொடுத்துருக்காங்க. மொத்தம் இதில் இருக்கக்கூடியது பதினெட்டு. இதை காட்டிலையும் பெரிய எண் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடியதில் பத்தொம்போது தான். சரிங்களா? ஓகே, இப்போ இன்றைக்கி வந்து நம்ம செகண்ட் லெசனுக்கு உண்டான ஆன்சர்ஸையும் பார்த்தாச்சு. ஓகே குட்டீஸ், thank you.